அஸ்ஸலாமு அலைக்கும். ஸோ எங்கள் வீட்டில் நடந்த ramadan preparation plus first day of ramadan எப்படி போச்சுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஸோ பிஸ்னஸ்க்கு, அதுக்கப்புறமா வந்து பள்ளிவாசல் கொடுத்து விட்றதுக்காண்டியும், அதுக்கப்புறம் வீட்டுக்காகவும் வந்து மல்லிகை ஜாமான்லாம் வாங்கி வச்சுருந்தோம். ஸோ எனக்கு பிடிச்ச மாதிரி, எனக்கு எது ஈஸியாக இருக்கோ, ஸோ அந்த மாதிரி ரமதான் டெக்கரேஷன் பண்ணிட்டு எனக்கு இது ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. வீட்டில் எல்லாருக்குமே ரொம்பவே பிடிச்சிருந்துச்சி. ஸோ அதுக்கப்புறமா half KG double chocolate brownie, அதுக்கப்புறமா வந்து பர்த்டே கேக் ஸ்லாப் வந்து கேட்டிருந்தாங்க. ஸோ அதில் வந்து லெஃப்ட் ஓவர் மெல்டட் சாக்லேட் இருந்துச்சா, சரி அதை வச்சு நம்ம ஸ்ட்ராபெரி ட்ரிபிள் சாக்லேட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் அது முன்னாடியே வந்து பண்ணி வச்சுட்டேன். ஸோ சும்மா நமக்கு தானே அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே ரேண்டமாக அள்ளி கொட்டி விட்டேன். ஸோ அது அப்படியே வந்து நீங்கள் அப்படியே கூட சாப்பிட்லாம், இல்லை ஃப்ரிட்ஜில் வச்சு செட் பண்ணி கூட சாப்பிட்லாம். ஸோ அதுக்கப்புறமா வந்து சஹருக்கு வந்து நம்ம சாப்பாடு ரெடி பண்ணோம், ரைஸ். அதுக்கப்புறம் எங்கள் வீட்டில் எப்போதுமே ஃபஸ்ட் டே சஹர்னாலே மீனானம் தான். பட் இந்த வாட்டி எனக்கு கிரேவிங்ஸ் வந்து கரியானத்தில் இருந்துச்சு. ஸோ அதனால் வந்து கரியானம் ரைஸ், அதுக்கப்புறமா வந்து நான் மட்டன் சாப்பிட மாட்டேன், அதனால் வந்து மீல் மேக்கர் ஃப்ரை மாதிரி பண்ணியாச்சு. ஸோ அதுக்கப்புறமா டீ குடிச்சிட்டு ஃபஜர் தொழுதுட்டு அப்புறம் நம்ம ஸ்ட்ரைட்டாக நம்ம வந்து ஃபஸ்ட் டே ஈவினிங்க்கு போகிறோம். So first half KG, sorry, 250 gram brownie slab வந்து கேட்டிருந்தாங்க, அதை ப்ரிப்பேர் பண்ணிட்டேன். ஸோ அதுக்கப்புறமா வந்து இஃப்தார் டேபிள் வந்து ப்ரிப்பேர் பண்ணிகிட்டு இருந்தேன். என்னென்னலாம் இஃப்தார் டேபிள் இருந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து பார்க்கலாம். ஸோ எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ என்னென்னலாம் இருந்துச்சுன்னா அகரகர் ரோஸ் மில்க், அதுக்கப்புறமா வந்து ப்ளூபெர்ரி சீஸ் கேக். இது வந்து நான் ரெசிபி வந்து ஷூட் பண்ணி வச்சுருக்கேன், நான் சீக்கிரமாக வந்து அப்லோட் பண்ணுறேன். டேட்ஸ், அதுக்கப்புறமா வந்து ஸ்ட்ராபெரி ட்ரிபிள் சாக்லேட், அதுக்கப்புறமா வந்து தண்ணி, இது வந்து முட்டை போண்டா, அதுக்கப்புறமா வந்து பள்ளியாசல் வாங்கின கஞ்சி. அல்ஹம்துலில்லாஹ், நேற்று வந்து நல்லபடியாக நோன்பு திறந்தாச்சு. ஸோ நீங்கள் என்னென்னலாம் துவா வச்சுருக்கீங்களோ, என்னென்னலாம் நியத்து ஹாஜத் வச்சுருக்கீங்களோ, அல்லாஹ் அந்த ரமலான் மாதத்தில் கண்டிப்பாக நிறைவேற்றுவான் இன்ஷா அல்லாஹ். ஸோ அதுக்கப்புறமா வந்து பள்ளியாசலுக்கு டீ போடுறதுக்கும் ரெடி பண்ணியாச்சு. ஸோ வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.